வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை 130வது ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. வேலூர் மறை மாவட்டத்தின் கத்தோலிக்க திருத்தலங்களில் மிகவும் பழமை வாய்ந்த சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை திருத்தலத்தை பாரிஸ் நகரத்தைச் சார்ந்த தாரா சரியில்லார் கிரேக்க கலை நுட்பத்துடன் விண்ணை முட்டும் கோபுரங்களுடன் இயற்கை எழில் கொஞ்சும் வகையில் கட்டி முடித்தார். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதத்தில் தூய லூர்து அன்னை ஆண்டு திருவிழா 11 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். 130வது ஆண்டு பெருவிழா திருத்தல வளாகத்தில் வேலூர் மறைமாவட்ட பரிபாலகர் ஜான் ராபர்ட் அன்னையின் கொடியை அர்ச்சித்து ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. சேத்துப்பட்டு லூர்து நகர், நிர்மலா நகர், தச்சம்பாடி, பத்தியாவாரம், தேவிகாபுரம் உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வந்தவாசி நெடுஞ்சாலை நெடுங்குணம் மாதாமலையில் மறைமாவட்ட மறைப்பணியகம் இயக்குனர் அருட்திரு இருதயராஜ் கொடியேற்றி வைத்து சிறப்பு திருப்பலி நடத்துகிறார். 2ஆம் தேதி முதல் வரும் 7ஆம் தேதி வரை நவநாட்கள் சிறப்பு திருப்பலி, தேவாலயத்தை சுற்றி தேர்பவனி நடைபெறுகிறது. 8ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை காலை மாலை சிறப்பு திருப்பலி, ஜெபமாலை, கூட்டு திருப்பலி, நற்கருணை ஆசீர் தேர் பவனி நடைபெறுகிறது. 10ஆம் தேதி மாலை வேலூர் மறைமாவட்ட ஆயர் அன்புரோஸ் பிச்சைமுத்து தலைமையில் நற்கருணை ஆசிர் தேர் பவனி போப்பாண்டவர் தெரு, பாத்திமா தெரு வழியாக வீதி உலா நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை பங்குத்தந்தை விக்டர் இன்பராஜ், உதவி பங்குத்தந்தை மரியா லூயிஸ்ராஜ், திருத்தல அருட்தந்தையர்கள் அந்தோணிராஜ், அலெக்சாண்டர், பங்கு பேரவை இளைஞர்கள், இறை மக்கள் செய்து வருகின்றனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.